Biggboss season 8லேருந்து Jacqueline வந்து எவிக்ட் ஆகுறாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருந்தது கேட்கும்போது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூட்கேஸ் போய் எடுக்கிற டாஸ்க்கில் ஃபஸ்ட்டு முத்துக்குமரன் அவர்கள் வந்து 50,000 எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரேயான் வந்து பார்த்தீங்கன்னா 2 lakhs எடுத்தாங்க. அதை தொடர்ந்து பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா 2 lakhs எடுத்தாங்க. ஸோ இதே அட்டம்ப்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா Jacqueline வந்து ட்ரை பண்ணும்போது அவங்க குறிப்பிட்ட டைம்குள்ளே உள்ளே வராதால டோர் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் எவிக்ட் ஆகுறாங்க. இது கேள்விப்பட்டதும் பயங்கரமாக கஷ்டமாக இருந்தது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து ரொம்பவே டஃப் காம்படிஷன் கொடுத்துருந்தாங்க. ஒன் ஆஃப் the ஃபைனலிஸ்ட்டாகவும் வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க இந்த டிசிஷன் எடுத்து அந்த பணத்தை வந்து எடுக்கணும்னு ஒரு டிசிஷன் எடுத்தது வந்து பாராட்டத்தக்கதாக இருந்தாலும் அவங்களால அந்த டாஸ்க்கை முடிக்க முடியலன்னும் போது ஒரு வருத்தமாகவே இருந்தது. ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீக்குமே வந்து அவங்க வந்து நாமினேட் பண்ணப்பட்டாங்க. பிக் பாஸ் வரலாற்றிலே ஒவ்வொரு வீக்கும் அது ஃபினாலே வரைக்கும் நாமினேட் செய்யப்பட்டது Jacqueline தான். அவங்க வந்து பார்த்திங்கன்னா நாமினேட் செய்யப்பட்டு ஒவ்வொரு வீக்கும் வந்து காப்பாற்றப்பட்டு இப்போ வந்து ஃபினாலே கிரவுண்ட் கிட்ட வரைக்கும் வந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வாய்ப்பு விட்டது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. பவித்ராவும் பார்த்திங்கன்னா இதுக்காக ரொம்பவே கண் கலங்கி அவங்களோட இந்த விக்டரியை வந்து பார்த்திங்கன்னா ஜாக்லினுக்கு வந்து சமர்ப்பிக்கதான் வந்து சொல்லிட்டு அவங்களோட அந்த அமௌண்ட்டை வந்து ஜாக்லினுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரு பியூர் பாண்டை வந்து ஷேர் பண்ணது நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இன்றைக்கி எபிசோடில் நம்மளால் அதை பார்க்க முடியும். Jacqueline ஒரு டஃப் கண்டஸ்டன்ட் தான். நீங்கள் வந்து ஜாக்லினை மிஸ் பண்ணுறீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் ஃபைனலிஸ்ட் வர போகிறாங்க நமக்கு ஓரளவுக்கு ஒரு தாட் இருக்குது. இந்த சீசன் 8 யார் வின் பண்ணால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்றது மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஜாக்லினோட ஃபேன்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட தாட்ஸ் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். For more exclusive updates and videos, please subscribe our channel.